ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நவராத்திரி தினத்தில் மருவூரிலே குங்கும காப்பணிந்து பிராமி அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் அன்னையை தாழ்பணிந்து மகிழ்ச்சியான சூழலில் மனநிறைவான சிந்தனையுடன் நல்லெண்ணங்களை வளர்க்கும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அகண்டத்திற்கு கண்டத்தை நிவர்த்திக்கும் தன்மை உண்டு. நவராத்திரியில் ஒரு நாளோ 3 நாளோ 5 நாளோ அகண்டத்தின் சுடரை பிடித்தால் நன்மை உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் இன்று நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை கடலூர் மாவட்டம், கர்நாடக மாநிலம் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா நாடுகளை சேர்ந்த ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், ராமநாதபுரம், தேனி, கரூர் மாவட்டங்கள் மற்றும் துபாய் நாட்டை சேர்ந்த ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்யவுள்ளார்கள். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் எண்ணூர் சக்தி விட சக்தியில் தொண்டராக இருக்கேன். என் பேர் சந்திரா. நம்முடைய நவராத்திரி விழா ரொம்ப சிறந்தது. எல்லா மாவட்டமும் சென்னை மாவட்டம் கலந்து நவராத்திரி விழா கொண்டாடுறாங்க. இதுல நவராத்திரியில முக்கியமான்றது அகண்டம். அம்மா வந்து நமக்காக கருவறையில அகண்ட எண்ணெய் ஊத்துனா கண்டத்தை தவிர்க்கிற தன்மை இந்த இருக்குன்றதுனால தான் நம்ம போய் நவராத்திரியில முக்குட்டி எண்ணெயை கருவறைக்குள்ள போய் ஊத்திட்டு வரோம். அது ரொம்ப விசேஷமானது. அதனால தான் அம்மா எல்லாம் நமக்காக எல்லாருக்காகவும் மருவத்தூர்ல கருவறையில இப்போ நமக்கு நவராத்திரியில மட்டும்தான் கருவறையில எண்ணெய் ஊத்துற மாதிரி அமைப்பு கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் நமக்கு எல்லாமே வெளியில இருந்து இருமுடியா இருந்தாலும் வெளியே கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நவராத்திரியில அவ்வளோ சிறந்தது அந்த முக்குட்டி எண்ணெய் ஊத்துறது. எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு அந்த எண்ணெயை ஊத்துங்க சக்தி. அதே மாதிரி லட்சார்ச்சனை ரொம்ப சிறப்பு. நவராத்திரியில லட்சார்ச்சனை பண்ணும்போது அந்த பேரு நட்சத்திரம் நமக்காக மருவத்தூர்ல சங்கல்பம் பண்றாங்க. இது வருஷத்துல நவராத்திரியில மட்டும்தான் இந்த சங்கல்பம் எல்லாருக்காகவும் செய்யப்படுது. இதுல கலந்துக்கிட்டா நமக்குடைய கிரகணங்களை பாதிப்புகளை அம்மா அதில் நிவர்த்தி பண்ணி அந்த லட்சார்ச்சனையில நமக்கு பங்கு கொடுக்கும்போது எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாங்க. அதே மாதிரி அபிஷேகம் அம்மா காப்புன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு காப்புக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கு. அம்மா கொடுக்குற அந்த வேப்பிலை காப்பு, மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, விபூதி காப்பு, மொத்தம் நம்ம 11 நாளும் நமக்கு நவராத்திரியில கலந்து கொள்ளுகிற வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அம்மாவுடைய பொக்கிஷமா தான் நினைக்கணும். ஒவ்வொரு காப்பிலும் ஒரு சிறந்த மகிமை இருக்கு. ஆனால் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த காப்புல கலந்துக்கிட்டு நம்மளுடைய நோய் பிணிகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு அம்மா நமக்கு கொடுத்துருக்க அருள் மருந்தா அதை நினைச்சுக்கோங்க. நம்ம அம்மா நமக்காக கொடுத்துட்டு போன ஒவ்வொன்றையும் நம்ம மறக்காம செஞ்சாதான் நம்மளோட அம்மா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம அருவுருவமாகவும் அம்மா ஒளி வடிவமாகவும் நம்மளோட இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வழி நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எப்பவுமே நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோட அம்மா வாழ்றாங்க. இதுதான் மிக சிறந்த தொண்டாவும் அம்மா நினைக்கிறாங்க. அதனால எதையுமே நீங்க மிஸ் பண்ணாம எல்லாத்துலயும் கலந்துக்கோங்க. அதே மாதிரி இதே மாதிரி சக்தி பீடத்துலயும் அம்மா செய்ய சொல்லியிருக்காங்க. அதனால சக்தி பீடத்துக்கும் பக்கத்துல இருக்க எந்த சக்தி பீடமா இருந்தாலும் நீங்க போய் கலந்துக்கிட்டு அந்த எண்ணெய் ஊத்துறதோ இல்ல அந்த அபிஷேகம் பண்றதோ நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த அருளும் வந்து உங்களுக்கு வந்து சேருது. அதனால எதையுமே நீங்க அம்மா சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காம செய்யுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு அம்மா எப்பவுமே பெண்களுக்கு தான் முதல் முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. எதுவா இருந்தாலும் ஒரு பெண்களால முடியாத எதுவுமே இல்லை, சக்தியே பெண்கள் தான் அம்மான்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ஒரு பெண்களால கலசம் சுத்தவோ ஒரு Velvi யாகசாலை கட்டவோ எல்லா சக்தியும் கொடுத்து ஒரு பெண்களால ஒரு கும்பாபிஷேகம் பண்ற சக்தியை அம்மா கொடுத்துருக்காங்க. இது வந்து Melmaruvathur Adhiparasakthi இயக்கத்துல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அம்மா ரொம்ப முக்கியமா கொடுத்துருக்காங்க. இதனால பக்கத்துல இருக்க மன்றங்கள் சக்திகள் யாரா இருந்தாலும் போய் தொண்டு செஞ்சு நம்முடைய வினைகளை தவிர்த்து நம்ம அம்மாவுடைய அன்பை சம்பாரிச்சு நம்ம குடும்ப வழி நடத்த அம்மாவுடைய அருளை எல்லாரும் கேட்ட சக்தி. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சித்ரா Pournami Velvi யில் கலந்து கொண்ட அத்தனை ஆன்மாக்களுக்கும் அவர் தம் சந்ததிகளுக்கும் ஆன்ம உயர்வு உண்டு. Velvi பூஜை செய்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் நிவர்த்தியாகும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும் என்பது குரு உபதேசமாகும். கடந்த 1/9/2024 அன்று விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் கீழ்குடி மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் இயற்கை வளம் செழிக்கவும், விவசாயம் மழை வளம் பெருகவும், உலக மக்கள் யாவரும் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டி கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த பகுதி செவ்வாடை பக்தர்கள் கலச விளக்கு Velvi பூஜையில் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.